Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பரின் தனிப்பாடல்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒன்று சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பிஎஸ் தமிழ் அகாடமின்னு ஒரு சேனல் போட்டிருந்தோம். அதில் வந்து என்னென்னா ஸ்கூலுக்கு சம்மந்தப்பட்டது, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு சம்மந்தப்பட்டதாக போட்டிருந்தோம். அடுத்தது வந்து UG TRB வந்ததுனால UG TRB ரிலேட்டடாக குரு அகாடமி போட்டிருந்தோம். அது என்னாச்சுன்னா, சரி அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்குற பொழுது அது ஜிமெயில் ஐடி ப்ராப்ளத்தினால அது போயிடுச்சு. இப்போ சரி பிஜிடிஆர்பிக்குன்னு தனியாக போடலாம் அப்படின்னு சொல்லி இந்த Tamil Guru Academy YouTube start பண்ணோம். ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஎஸ் தமிழ்லையே போடுங்க, ஷார்ட்கட்ஸ் போடுங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் பிஎஸ் தமிழில் வந்துருங்க, நம்ம அதில் பார்த்துக்கலாம், எல்லா ஷார்ட்கட்ஸுமே இனி போட்டுக்கலாம். ஸோ இந்த ரெண்டில் எதில் போடணும் அப்படிங்கிறதுனால தான் வீடியோ போடுறது கொஞ்சம் டிலே ஆச்சு. இனி ரெகுலராக டெய்லி ஒரு வீடியோ நம்ம பார்த்துடலாம் ஷார்ட்கட்டோட. ஸோ நீங்கள் வந்து பிஎஸ் தமிழ் அகாடமியை போய் பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இனி வீடியோக்குள்ளே போகலாம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் விருத்தத்திற்கு உயர் கம்பன். கம்பர் அப்படின்னாவே எல்லாருடைய மனதிலும் வரக்கூடியது இந்த சொற்கள் தான். ஏன்னா அவருடைய படைப்பினுடைய சிறப்பை உணர்த்தக்கூடிய வகையில் அமைந்தது தான் அந்த சொற்கள். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பரின் தனிப்பாடல்கள். ஃபஸ்ட்டு வந்து அவர் நிறைய எழுதியிருக்காரு. ஏன் தனிப்பாடல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள்ங்கிற போது ஒரு சில பாடல்கள் பாடியிருப்பாங்க. அது வந்து அவர் எழுதின அந்த ஏர் எழுபது, திருக்கை வழக்கம், சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, இந்த மாதிரி பாடல்கள் தனிமையாக பாடியிருப்பாங்க. அதை பற்றி மட்டும் பாடியிருப்பாங்க. இது வந்து நிகழ்வுகளுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு பாம்பு வந்து கடிச்சிருக்கும், ஸோ அந்த இடத்துல வந்து அவர் பாடியிருப்பார். ஒரு நாட்டினுடைய எல்லையை பாடியிருப்பார். இந்த மாதிரி பாடல்களை தனிப்பாடல்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க. தனிப்பாடல்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது நம்மளுக்கு ஒவ்வொரு பாடல்களுமே சிறந்த பாடல்களாக அமைஞ்சிருக்கு. அப்படி பார்க்குற பொழுது கேள்விகள் பிஜிடிஆர்பிக்கு கேள்விகள் எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்க்குற பொழுது, அவர் படைத்த பாடல்களில் வந்து ஏதாவது ஒரு வருணனையோ ஏதாவது ஒரு சிறப்பம்சமோ இருக்கும். அதுதான் வந்து கேள்விகளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்க்குற பொழுது ஒரு 3 பாடல்கள் வந்து ஒரு சிறந்த கருத்துக்களையும் ஒரு நல்ல வர்ணனையும் ஒரு ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி அந்த பாடல்களில் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கம்பர் அப்படின்னாவே கம்பருக்கு வந்து மகன் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். அவருடைய பெயர் அம்பிகாவதி. அவர் எழுதினது அம்பிகாவதி கோவை அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று, அவருக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. அவர் மகள் பேர் வந்து காவேரி. ஸோ இந்த இதனுடைய தொடர்ச்சியில தான், இதனுடைய நிகழ்வுகளில் தான் இந்த பாடல்கள் அமையுது. ஒரு 3 பாடல்கள் இந்த நிகழ்வுகள் மூலமாக தொடர்ந்து வருது. ஸோ அதை வந்து ஒரு சின்ன கதையை பார்த்துட்டு அந்த 3 பாடல்கள் பார்த்துடலாம். வந்து அம்பிகாவதி அப்படிங்கிறவர் வந்து அம்பிகாவதி கோவை அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்காரு. தன்னுடைய பொழுதுபோக்குக்காக ஊரை சுற்றி வரும் பொழுது ஒரு நாள் வந்து இளவரசி உப்பரிகையில் நிற்கிற பொழுது பார்த்துறாரு. பார்த்த உடனே அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, தன்னுடைய மனம் அவரை கவர்ந்துருது. ஸோ காதல் கொண்டுறாரு. அப்படி பார்க்குற பொழுது அடிக்கடி உப்பரிகையில் வந்து நிற்கிற இளவரசியை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக போய் பார்த்துட்ருக்காரு. பார்த்தோன்னே அவருக்கு காதல் அதிகமாகுது. இதை வந்து அந்த அரசர் பார்த்துறாரு. அரசர் பார்த்த உடனே தன்னுடைய அவையில் இருக்கக்கூடிய ஒட்டக்கூத்தர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அம்பிகாவதி தன்னுடைய மகளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்கிற பொழுது ஒட்டக்கூத்தர் வந்து அதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா அம்பிகாவதி வந்து யாருக்கிட்ட படித்தார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர்கிட்ட தான் படிச்சிருக்காரு. கம்பர் வந்து தான் ஒரு படைப்பாளியாக இருந்தாலும் யாருக்கிட்ட கொண்டு போய் கற்றுக்க ஒரு குருவாக சேர்த்திருக்காரு அப்படின்னா ஒட்டக்கூத்தர்கிட்ட தான் வந்து குருவாக அம்பிகாவதியை போய் படிக்க வச்சிருக்காரு. அப்படி இருக்கிற பொழுது அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் அப்படிப்பட்டவன் இல்லை அப்படின்னு வந்து ஒட்டக்கூத்தர் சொல்கிறாரு. இல்லைங்க நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி, நாம் இதுக்கு ஒரு டெஸ்ட் வைப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அம்பிகாவதி வந்து அம்பிகாவதி கோவையை எழுதிட்டாரு. அதற்கு வந்து ஒரு விருந்து கொடுத்து நம்ம நிகழ்வை செய்யலாம். அப்போ வந்து நம்மளுடைய இளவரசியை வந்து உணவு பரிமாற சொல்லலாம். அப்பொழுது அவனுடைய குணம் எப்படி, எண்ணம், நிலை எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிற பொழுது அந்த மாதிரி அந்த நிகழ்வுகள் நடக்குது. ஒரு நாள் அந்த விருந்து நடக்குது. இளவரசிக்கிட்ட வந்து ஒரு உணவுப் பொருள் கொடுத்து பரிமாற வர்றாங்க. மற்றபடி நல்லா இருந்த அந்த அம்பிகாவதி இளவரசியை பார்த்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவனுடைய மனம் வந்து தடுமாறி பக்கத்தில் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் உணர்ந்து ஒரு பாட்டு பாடுறார். அந்த பாட்டு தான் என்னது, நான் சொல்லக்கூடிய அந்த முதல் பாடல். என்ன பாடல்னா, இட்ட அடி நோவ எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய. ஸோ இந்த ரெண்டு வரி மட்டும்தான் யார் பாடுறாங்க, அம்பிகாவதி பாடுறாரு. நல்லா கவனிங்க. இட்ட அடி நோவ எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய. இப்போ அந்த அவளுடைய கால் ஒவ்வொரு அடியும் எடுத்து எடுத்து வைக்கிற பொழுது அவளுடைய கால் மென்மையானதாக இருக்குதாம்மா. வைக்கிற பொழுது அவளுடைய கால் கொப்பளிக்குது. அப்படிப்பட்டவள் வட்டில் வந்து சுமந்து கொண்டு வரா அப்படின்னு அந்த இடத்துல அவர் அந்த பாட்டை பாடுறாரு. இதை வந்து கம்பர் பார்க்குறாரு. ஐயோ என்னடா இளவரசியை பற்றி இப்படி பாடுறானே தன்னுடைய பையன் அப்படின்னு அவர் பார்த்த உடனே தன்னுடைய மகனை காப்பாற்றிக்கிறதுக்காக அடுத்த ரெண்டு வரியை அவர் பாடுறாரு. கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் நாவில் வளங்கோசை வையம் பெறும் அப்படின்னு இந்த பாட்டு பாடுறாரு. ஏன் நான் இந்த பாட்டை எடுத்தேன் அப்படின்னா, ஸோ இந்த 4 வரிகளில் வந்து முதல் 2 அடி வந்து அம்பிகாவதி பாடிக்கிறாரு, அடுத்த 2 அடி வந்து கம்பர் பாடிக்கிறார். இந்த பாடல் கொடுத்து யார் பாடினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது கம்பருன்னு சொல்ல முடியாது, அம்பிகாவதியும் சொல்ல முடியாது, ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பாடலும் அருமையான ஒரு கருத்தாக இருக்குது. அடுத்தது ஏன் இந்த இடத்துல இவர் சொல்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய மகனை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த பாடலை பாடுறாரு. அப்படி பாடுற போது அதனுடைய விளக்கம் என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் நாவில் வழங்கோசை வையம் பெறும் அப்படின்னு பாடுறாரு. இந்த பாட்டினுடைய விளக்கம் கேட்குறாரு அரசர். இந்த பாடி முடிச்ச உடனே விளக்கம் கேட்குறாரு. என்னது அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது, நான் வந்து ரோட்டில் போகிற கொட்டி கிழங்கு விற்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி பாடினேன். அவர் வந்து கிழங்கோ கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூவல் எவ்வளவு இனிமையாக இருக்குது. அதற்கு வந்து என்ன கொடுக்கல அப்படின்னா இந்த வையகத்தையே முழுதுமே ஈடு தரலாம் அப்படின்னு இந்த பாட்டை பாடுறாரு. அப்படியா, நம்ம ஊரில் எங்கே அந்த கொட்டிக்கிழங்கு விற்கிறாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். இவன் இப்படி தான் பாடும், அம்பிகாவதி தன்னுடைய மகளை பார்த்து தான் பாடினாங்கிறது அவருக்கு தெரிய வருது. அவரை காப்பாற்றிக்கிறதுக்கு வந்து கம்பர் வந்து இப்படி பாடியிருக்கிறாரு அப்படிங்கிறதும் தெரிய வருது. சரி, இதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு காவலாளியை கூப்பிட்டு வெளியில் யாராச்சும் அந்த கிழங்கு விற்கிற பெண் இருக்காங்களான்னு போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அரசர் வந்து சொல்கிறாரு. உடனே காவலாளி போய் ரோட்டில் தேடுற பொழுது இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கம்பருக்கு திக்கு திக்கு நிற்குது. உடனே அவருடைய ஃபேவரட் தெய்வம் யார்? கலைவாணி. ஸோ அந்த கலைவாணியை வந்து கலைமகளை வந்து வழிபடுறார், மனசில் துதிக்கிறார். அப்படி துதிக்கிற பொழுது அந்த கலைமகளே வந்து கொட்டிக்கிழங்கு அந்த கிழங்கு விற்கக்கூடிய பெண்ணாக வர்றாங்க. இதுதான் வந்து இந்த பாடலினுடைய இன்னும் அவருடைய பக்திக்குண்டான சிறப்பு வந்து நம்மளுக்கு இதில் தெரியுது. கலைமகளே வந்து ஒரு பெண்ணாக வரும் பொழுது அவருடைய சிறப்பு நமக்கு இதில் தெரியுது. ஸோ இந்த பாடல் அப்படிங்கிற பொழுது இட்ட அடி நோவ எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய, இதோட வந்து அம்பிகாவதி பாடியிருக்காங்க. கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் நாவில் வழங்கோசை வையம் பெறும், இந்த இரண்டு வரியை வந்து கம்பர் பாடியிருக்காரு. ஸோ இந்த பாடல் வரி இந்த மாதிரி ஒரு சின்ன கதையோட எந்த ஒரு பாடலுமே படிக்கிற பொழுது அந்த பாடல் வந்து ஒவ்வொருத்தருடைய மனசுலையுமே பதிஞ்சு நிற்கும். உங்களுக்கும் இந்த பாடல் வந்து புரிஞ்சிருக்கும், மனசில் பதிஞ்சு நிற்கும். எப்போவுமே வந்து திருப்பி பார்க்கணுங்கிற அவசியமே இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இட்ட அடி அப்படின்னாவே உங்களுக்கு அம்பிகாவதி அந்த கிழங்கோ கிழங்குன்ற அந்த கதையோடு பார்க்குற போது உங்களுடைய மனசில் பதிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் இன்னொரு பாடலும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பாடல் முடிஞ்சது, அடுத்த பாடலுக்கு வர்றோம். அடுத்த பாடல் என்ன அப்படின்னா, அரசர் வந்து ஒரு நாள் வந்து நகர் சோதனைக்காக இரவில் வந்து வெளியில் வந்துட்டுருக்காரு. அப்படி வரும் பொழுது ஒரு காளி கோயிலில் ஒரு காட்சியை பார்க்குறாரு. என்ன அப்படின்னா, ஒரு ஆண் பேய் வந்து காளிக்கு சந்தனம் அரைச்சி கொண்டு இருக்கு. அப்போ அதை பார்த்த ஒரு பெண் பேய் வந்து ஆர்வத்துடன் அந்த சந்தனத்தை தொட்டு முகர்ந்து இன்புற தொடங்குது. அதை பார்த்த அந்த ஆண் பேய் என்ன பண்ணுது, அந்த அந்த சந்தனத்தை தொட்ட பேயினுடைய கையை வந்து வெட்டிடுது. இது வந்து அவருக்கு பார்க்குறக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது என்னடா இப்படியெல்லாம் அவருக்கு ஒரு ஆச்சரியம், வியப்பு, ஒரு அச்சம் எல்லாமே இருக்குது. அதை பார்த்து அவர் வந்து கம்பர் வீட்டுக்கு வராரு. கம்பர் வீட்டுக்கு வந்து கதவை தட்டினோடனே இவங்க பயந்துட்டாங்க, என்னடா இந்நேரத்தில் வந்து அரசர் வந்து கதவை தட்டுறாரே அப்படின்னு சொல்லி கேட்க அவர் வந்து நடந்த நிகழ்வை சொல்கிறாரு. நல்லா கவனிங்க, நடந்த நிகழ்வை சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அம்பிகாவதியும் கம்பரும் இருவரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடுறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, கரைக்கு வடக்கிருக்கும் காளிக்கால் அம்மைக்கு அரைத்து வழிச்சாந்தை தொட்ட பேய் அப்படின்னு அந்த முதல் பாதியை பாடுறவர் கம்பர். அடுத்தது உரைத்தும் மறைக்க வரியாத வன்பேயை குறைக்குமாம் கூர்க்கத்தி கொண்டு. இந்த இரண்டு வரி யார் பாடுறாங்கன்னா அம்பிகாவதி, பிற்பாதியை அம்பிகாவதி பாடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு வரியுமே என்னது மாறி மாறி பாடுறாங்க. பார்த்துக்கோங்க. அந்த அவர் சொன்ன அந்த கதையினுடைய நிகழ்வை வச்சு தான் இந்த பாட்டை பாடியிருக்காங்க. இதுக்கு மறுபடியும் விளக்கம் கொடுக்கணும்னு இருக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. கரைக்கு வடக்கிருக்கும் காளிகால் அம்மைக்கு அரைத்து வழிச்சாந்தி தொட்ட பேய் உரைத்தும் மறைக்க வரியாத வன்பேயை குறைக்குமாம் கூர் கத்தி கொண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு முதல் வரியை கம்பர் பாடிக்கிறாரு, அடுத்த இரண்டு வரியை அம்பிகாவதி பாடியிருக்காரு. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டாவது பாட்டு முடிஞ்சுது. அடுத்த பாட்டு
அம்பிகாவதியை கொன்னுருவாங்க. அடுத்தது அதை கேள்விப்பட்ட அமராவதியும் இறந்துருவாங்க. அதை பார்த்த வந்து இளவரசர் வந்து தன்னுடைய தங்கையினுடைய இழப்புக்கு காரணம் இந்த கம்பர் தானே, ஸோ அவருக்கு எப்படி பொண்ணு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய பொண்ணான காவேரி வீட்டில் இருப்பாங்க. அப்பப்போ வந்து அந்த காவேரியும் அந்த அமராவதி போய் கொன்னுருவார். கொன்னதை பார்க்குற பொழுது கரெக்டாக கம்பர் அவங்க வீட்டுக்கு வரும் பொழுது இந்த நிகழ்வை பார்த்த உடனே கையில் இருந்த எழுத்தாணியை வச்சு அந்த இளவரசரை வந்து கொன்னுருவார். அப்படி பார்க்குற பொழுது அதை கொன்னுட்டு அந்த எழுத்தாணியோடவே நேராக அரசர்கிட்ட போவார். அரசர்கிட்ட போகும் பொழுது அதை பார்த்தவர் என்ன பண்ணார், தன்னுடைய மகனையே கொன்னுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்தில் அந்த அரசர் வந்து கட்டி வச்சிருக்கிற அந்த புலியை வந்து திறந்து விட்டுருவார். திறந்து விடும் பொழுது அந்த புலி நேராக கம்பரை நோக்கி போகும். அப்போ பார்த்து நம்ம அந்த கம்பர் அந்த பாட்டை பாடியிருப்பார். என்ன பாட்டுன்னு பாருங்க. வெங்கண் சிவந்து வெடிவான் முறுக்கி வெகுண்டெழுந்து என் அங்கம் பிளக்க வரும் புலியே, அன்று ரணியனை பங்கம் படப்பட்ட வல்லுகிராளொரும் பற்றியுண்ட சிங்கம் இருப்பது கண்கெடு வா என்றன் சிந்தையிலே அப்படின்னு அந்த பாட்டை பாடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, வெம்மை தோன்றும் கண்கள் சினத்தால் சிவந்தபடி வெடிப்பான வாளினை முறுக்கியபடியும் வெகுண்டு எழுந்து வரக்கூடிய அந்த புலியே, நீ அன்னைக்கு வந்து ரணியன் என்பானை அவமானப்பட்டு சாகும்படியாக தன் கூரிய நகத்தால் மார்பை பிளந்து அவனுடைய இரத்தத்தை குடித்த நரசிங்கம் என் சிந்தையின் கண் இருக்கின்றதென்று காண்பாயாக. அந்த நரசிங்கம் வந்து என்னுடைய கண்ணில் இருக்கிறத நீ பாரு. அப்படி நீ என் அருகே வந்தால் நீ என்ன ஆவ அப்படின்னா நீ அழிந்து விடுவாய் அப்படின்னு அவர் சொல்கிறார், அந்த பாட்டில் சொல்கிறார். அதை கேட்ட உடனே அந்த புலி என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சீறி வந்த புலி அப்படியே அங்கேயே நின்று அப்படியே வீழ்ந்து இறந்து விடுது. ஸோ அந்த பாடலினுடைய சிறப்பை பாருங்கள். அந்த நரசிங்கம் வந்து என் கண்ணில் இருக்காரு, நீ அதை பார்த்தீன்னா நீ அப்படியே அழிவாய்ன்னு சொல்கிறாரு. அந்த புலியும் என்ன ஆகுது அப்படின்னா இறந்துருது.
இதை பார்த்த குலோத்துங்கன் மறுபடியும் கோபம் கொள்கிறார். இதனுடைய தொடர்ச்சி இன்னும் நிறையா இருக்குது, பார்த்துக்கலாம். இந்த மூன்று பாடல்களுமே உங்களுக்கு மனசில் பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இட்ட அடி நோவை எடுத்த அடி கொப்புளிக்க அப்படிங்கிற பாடலும், கரைக்கு வடக்கிருக்கும் காளிகால் அம்மைக்கு அப்படிங்கிற பாடலும், வெங்கான் சிவந்து வெடிவான் முறுக்கி வெகுண்டெழுந்தென் அங்கம் பிளக்க வரும் புலியே அப்படிங்கிற பாடலும் இந்த கம்பன் தனி பாடல்களில் இந்த இரண்டு அதில் வந்து அந்த ரெண்டு பாடல்களையும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதுவும் உங்கள் மனசில் பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அடுத்தவங்களுக்கு இந்த தகவல்கள் வந்து கொஞ்சம் தெரியட்டும், அதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருமே இந்த ஒரு பாடலை வந்து ஒரு பாடமாக படிக்காமல் அதனுடைய சிறப்பை அனுபவித்து படித்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா மனசில் பதியும். அடுத்தவங்களுக்கும் நம்ம சொல்லுவோம், இவருடைய சிறப்புகளை நம்ம சொல்லுவோம். இன்னும் அடுத்து வர வீடியோக்களில் கம்பரனுடைய இன்னும் தனிப்பாடல்கள் இன்னும் நிறையா பார்க்கலாம். அடுத்தது வந்து காளமேக புலவர், பலப்பட்டடை சொக்கநாதர் பாடல்கள் நிறைய பார்க்கலாம். நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை பார்க்கலாம், அவ்வளோதான். பார்த்தா அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து உங்களுடைய மனசில் ஆழ பதிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வகையில் தான் நம்மளுடைய வீடியோக்கள் அமையும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இனி எந்த மாதிரி வீடியோக்கள் போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், அதை பற்றியும் நம்ம வீடியோக்கள் போடலாம். Thank you.